திருச்சிற்றம்பலம். தீபம் இயற்கை டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் திருப்பரங்குன்ற மலை மீது தீபம் ஏற்றாமல் இருக்கிறது மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஆன்மீக சேனல் நடத்துறதுனால இதை பற்றி நம்ம கருத்தை சொல்லணும், மக்களோட கருத்து தெரிஞ்சுட்டு சொல்லணும். பொதுவாக வழிபாட்டு முறையில் அதிகமான முருகர் கோயிலில், சிவன் கோயில் எல்லாம் இந்த மாதிரி கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றி வழிபடுற முறையை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. முத்துமாரியம்மன் கோயில்லையும் கூட அந்த தீப திருநாள் அன்னைக்கு தீபம் ஏற்றி எடுத்துகிட்டு வந்து அங்கே தூணில் வச்சு கும்பிடுவாங்க. தூணே இல்லாமல் இங்கே கூட வாழை வாழை கம்பம் அதை அடியை வெட்டி தூணாக பாவிச்சு அது மேலே வச்சு கும்பிடுவாங்க. அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது திருவண்ணாமலைக்கு அரு அரோகரா, கார்த்திகை தீபத்துக்கு அரோகரா அப்படின்னு கும்பிடுவோம். ஏன்னா திருவண்ணாமலை போக முடியாத பக்தர்கள்லாம் திருவண்ணாமலையே இங்கே வந்ததாக நினச்சி அரோகரா கோஷம் போடுவோம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி மலை மீது உச்சி மீது இருந்த தீபத்தூணை உருவாக்கி அங்கே வணங்கிட்டு வர்றாங்க. அதில் நிறையா மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக தெளிவாக எப்போ கேஸ் போட்டது, எப்போ வந்ததுன்னு தெளிவாக பேசியிருக்கார். அப்படி அந்த வணங்கிட்டு வந்தது சூழ்நிலை காரணமாக நிறுத்தப்பட்டுருச்சு. ஒரு முரு முருக பக்தர் அதைய கொண்டு வரணுங்கிறதுக்காக, அது இயல்பு தானே, நடைமுறை நடைமுறையாக வந்தது. அது செயல்படுத்தலைன்னா நம்ம ஊர் கோயில்லையும் கூட நம்ம மலையிலையும் கூட தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. நம்ம திருவண்ணாமலை போகிறோம், அதனால நாமளே இங்கே ஏற்றுனா அந்த முருகப்பெருமானை நல்ல விதமாக வணங்கலாம் அப்படின்னு எல்லா மக்களும் அந்த ஊர் மக்களெல்லாம் விரும்புகிறாங்க. அதனால அவர் இப்படி அரசு தடையாக நிற்கிறதுனால நம்ம இதைய நீதிமன்றத்திற்கு போய் செயல்படுத்தலான்னு நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு நீதிபதி தீர்ப்பு கூறிட்டார். ஆனால் அதில் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து தடை உத்தரவு போட்டு அவங்களுடைய நோக்கம் ஏற்றக்கூடாமல் இருக்கணுங்கிறது, அதுக்கு செயல்பட்டாங்க. இப்போ இருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தயவுசெய்து நீங்கள் ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ சிறுபான்மையரை ஆதரிக்கலாம். ஆனால் எங்களை மாதிரி இருக்க பெரும்பான்மையர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நீங்கள் போய் அங்கே இருக்கிறீங்க. எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறையில் ஆதரவாக இருக்கணும். அதுக்குத்தானே அறநிலையத்துறை. அறநிலையத்துறை அங்கே வர்ற முருக பக்தர்களுக்கு பக்கபலமாக இருக்கணுமா? இந்த மாதிரி எதிர்த்து செயல்கள் செய்யணுமா? தயவு செய்து இதை தவிருங்கள். ஏனென்றால் எங்களை போன்ற உள்ள பக்தர்கள் மனவேதனை அடைகிறார்கள். மற்ற மதத்துக்காரர்கள் முஸ்லீம் எல்லாம் கூட ஒன்றா சேர்ந்து அங்கே வழிபட்டுட்டு வர்றாங்க. அவங்களும் நல்ல முஸ்லீம்கள்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இதைய வந்து தடையாகத்தான் நினைப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம கலந்து சகோதரத்துவத்தோடு வாழ்ந்துட்டுருக்கிறோம். இந்த மாதிரி பிரிக்கிற போது தான் மன சங்கடங்களும் பொறாமையும் ஏற்படும். அதனால் இது வந்து கண்டிப்பாக இதைய அவங்க ஏத்தருக்கு அலோவ் பண்ணி, அது என்ன வருஷத்திற்கு ஒரு நாள் வந்து அந்த தீபத்தை ஏற்றுறாங்க. அந்த நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கூறுறதுக்கு முன்னாடி முன்னாடி நல்லா விசாரிச்சுட்டு, நீதிமன்றத்தில் சிகந்தர் தர்கா பக்கத்தில் இருக்குது அந்த தீபத்தூண், அதனால் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதைய உணர்ந்து பார்க்கணும்னு நீதிபதி அவர்கள் நேரடியாக அங்கே திருப்பரங்குன்றத்துக்கு வந்து அந்த தீபத்தூண் எங்கே இருக்குது, தர்கா எங்கே இருக்குது, கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்து ஆய்வு செஞ்சு அந்த தர்காவிலிருந்து பதினஞ்சு மீட்டர் தொலைவில் தான் அந்த தீபத்தூண் இருக்குது, அதனால தான் நம்ம ஏற்றணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பை கொடுத்தாலும் அதை தாமச்சு அதை தாமதம் பண்ணி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு நிறைய பக்தர்கள் வந்தாங்க. அந்த பக்தர்களோட மனசை புண்படுத்தி ஏற்ற விடாமல் பண்ணிட்டீங்க. இது நீங்கள் வெற்றியாக கருதலாம், ஆனால் இது வெற்றி அல்லங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் மனதில் ரொம்ப வேதனையை உருவாக்கியிருக்கிறீங்க. ஆன்மீகவாதிகளோட மனசில் வேதனையை உருவாக்கியிருக்கிறீங்க. நீங்கள் மறுபடியும் மேல்முறையீடு செய்கிறேன்னு சொல்கிறீங்க. மேல்முறையீட்டுக்கு போனாலும் நீதிபதிகள் ஆய்வு செய்து கண்டிப்பாக அவங்க நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பொது வழியில் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அது வந்து தீபத்தூண் இல்லை, கல் தூண், அளவை கல் தூண், சர்வே கல் தூண் என்று சொல்கிறார்கள். தவறுங்க, அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு ஆராய்ச்சியாளர்கள்லாம் நிறைய புத்தகத்தில் வெளிப்படுத்தியிருக்காங்க, அது தீபத்தூண் தான் அப்படின்னு சொல்லி.
தீபத்தூண் மலையடி வாரத்திலிருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் தீபத்தூண் ஒன்று இருப்பதை காணலாம். இந்த தூண் நாயக்கர் காலத்தில் நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை தூக்கி கொண்டு முகத்தை இடது பக்கமாக திருப்பிக் கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. இந்த தீபத்தூண் ஆண்டவனுடைய தலையின் உச்சியில் நாட்டப்பட்டுள்ளிருப்பதாகவும் இதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் அக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது.
ஆசிரியர் சே. போசு எம். ஏ. கல்வெட்டாய்வாளர், தொல்பொருள் ஆய்வுத்துறை.
அந்த தீபத்தூண்லேயே ஆஞ்சநேயரை படம் போட்டு அதில் தீபம் எல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த படம் கூட நான் வெளியிடுறேன். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லைங்க, எங்கள் மனசெல்லாம் புண்படுதல்ல. அது மட்டும் இல்லாமல் சில சேவை மனப்பான்மையில் ஒரு சில சேவைகள் செஞ்சுருப்பாங்க, அவங்கள விட்டு பேச வைக்கிறது. நீங்கள் அரசியல் பண்ணுங்க, எங்கள் மனசு இந்துக்களோட மனசு புண்படுற மாதிரி பேசாதீங்க. நாங்களும் அது போல் பேசினா என்ன என்ன அதில் வித்தியாசம் இருக்குது? நாங்கள் அப்படி பேச மாட்டோம். நாங்கள்லாம் ஆன்மீகவாதிகள், நியாயம் நேர்மை தர்மம்னு பார்த்ததுனால தான் நாங்கள் இன்னும் அவங்களோட சாது சகோதர தத்துவமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் வாழப்போகிறோம். நீங்கள் அரசியல் காரணத்துக்காக இந்த இது போல எங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க. சகோ இதே இஸ் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வேண்டுகிறோம், இது அரசியலுக்காக நோக்கத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள். தயவு செய்து நீங்களும் இதுபோல உங்களுடைய மன கருத்துக்களை வெளியிடுங்கள். ஆன்மீகவாதிகள் தனி, அந்த ஆன்மீகத்தை நம்பாதவர்கள் தனி என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். பல கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மன வேதனையா இருக்கு. ஆனா இதே மற்ற சா இனத்தவர்கள் கிட்ட போறதில்லையே. அப்ப இந்துக்கள் மட்டும் என்ன எல்லாமே தாங்கிக்கணுமா? இந்துக்களே, நாம் தான் சிந்திக்க வேண்டும். தீபம் இயற்கை டிவி நேயர்களே, இந்த திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றுவது சம்பந்தமான வழக்குகளை பற்றியும் நடைமுறைகளை பற்றியும் இதுவரை நடந்ததை பற்றியும் திரு அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரத்தோட பேசியிருக்கார். தயவு செய்து அந்த வீடியோவை பாருங்கள். அப்போதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறார்கள். தயவு செய்து நாட்டிலே குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம். உண்மையை சொல்லுங்கள். நன்கு ஆய்வு செய்து மற்றவர்களுக்கு விரோதமாக இல்லாமல் வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து இந்த நாட்டிலே அமைதியாக வாழ வழி செய்யுங்கள். நான் புள்ளி விவரங்களோடு சொல்லவில்லை என்றாலும் எனக்கு தெரிந்த அளவிற்கு நான் பார்த்து சொல்லியிருக்கிறேன். என்னுடைய ஆதங்கத்தை, எனது மனக்குமுறலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இனிமேலாவது இதை உணர்ந்து அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தீபம் இயற்கை யூடியூப் சப்ஸ்கிரைபர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.